நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம காதியில போய் ட்ரெஸ் எடுத்ததை இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த புடவை பார்த்தோன்னா ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. நவாப்பழ கலரு, பார்டர் நல்லா இருக்கு. இது வந்து பல்லு பாருங்க. இது வந்து ஊர்ல வந்து கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால அக்கா தங்கச்சிகளுக்கு எங்க பொண்ணு உங்க பொண்ணு வந்து நாத்தனாமார்களுக்கு எடுத்து கொடுக்குறாப்புல. அதனால கலரு வேற வேற, டிசைன் உள்ள இருக்கிறது வேற. அது மாதிரி ஒரே மாதிரி புடவையா எடுத்திருக்கு இந்த புடவை. இது பாருங்க, நல்லா இருக்குப்பா. காதியில வந்து நல்லா இருக்கு, நிறைய இருக்கு சாரீஸ் எல்லாம். இந்த புடவைய பாரு. பாருங்க, பல்லு. இந்த கலர் பாருங்க, நிறைய டிசைன் இருக்குப்பா. இதுதான்ப்பா பல்லு. இது வந்து போத்தீஸ்ல எடுத்தது.
ஆன் பண்ணிட்டீங்களா?
பாருங்கப்பா, இது பல்லு. கண்ணாடி மாளிகைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புடவைய இந்த மாதிரி இந்த புடவை அப்படி இருக்கு. இது வந்து பல்லு. இதே கலர்ல பாவாடை கட்டி பிளவுஸ் போடுறப்ப ஒன்றும் தெரியாது. இது புது மாடல். நாங்க இந்த புடவைய பாருங்க. பாருங்க. பாருங்க.
இது கருப்பு புடவை. இந்த கலர் பிடிக்கும்ன்றதுனால இந்த புடவை எடுத்தேன். இது பல்லு. பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. இந்த புடவைய பாருங்க. இது பல்லுப்பா. இது புது மாடல், நாங்க இது எடுத்தோம். இந்த புடவைய பாருங்க. இது பல்லு. இந்த வேஷ்டி எல்லாமே காதி. இது ரெடிமேட் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் அந்த குலசாமி கோயில் கும்பாபிஷேகன்றதுனால எங்க பொண்ணோட நாத்தனா வீட்டுக்காரவங்களுக்கு எல்லாமே ட்ரெஸ் எடுத்தது. இது ரெடிமேடு. இது வந்து ஆலா கார்மெண்ட்ஸு, KK நகர்ல இருக்கு கடை, அதுல எடுத்தது. இதெல்லாம் புது மாடல், விலையும் கம்மியா இருக்கு, தாராளமா எடுக்கலாம். இது வந்து எங்க பேரனுக்கும் எங்க தங்கச்சி பையனுக்கும். இந்த பாருங்க, ஆலால எடுத்தது தான் இதெல்லாம். நல்லா இருக்குப்பா, விலையும் கம்மியா இருக்கு. பாருங்க. இந்த பேண்ட் எல்லாம் எடுத்தது எங்க பேரனுக்கு, எங்க மருமகனுக்கு, எங்க தங்கச்சி பையனுக்கு. பேண்ட்டு, இந்த ஷர்ட்டு. இது எங்க தங்கச்சி பையனுக்கு எடுத்தது. ரொம்ப நன்றிப்பா. வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.